அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உபஜயஸ்தானம். இது இன்னும் பலமாக அழுத்தி சொல்லலாம். ரொம்ப பெரிய பொருளாதாரத்தை ஈட்டித்தரக்கூடிய ஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னு சொல்றது. இது உபஜயஸ்தானம்ன்றது வெற்றியை குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள். என்னென்ன ஸ்தானம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த போர்டில் வந்து காமிச்சிருக்கிற மாதிரி 3வது பாவகம், 6வது பாவகம், 10வது பாவகம், 11வது பாவகம். 3, 6, 10, 11 இந்த 4 ஸ்தானங்களுமே வந்து ஜனன ஜாதகத்தில் ஒரு முக்கியமான ஸ்தானமாக நம்ம வந்து பாவிக்க வேண்டியது இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3வது பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து முயற்சி ஸ்தானம், அபிலாசைகளை சொல்லக்கூடிய ஸ்தானம். 6வது பாவகம் என்பது எதிரிகளை வெல்லக்கூடிய ஸ்தானம், வெற்றி பெறக்கூடிய ஸ்தானம், போட்டியில் வெற்றி பெறக்கூடிய ஸ்தானம். 10வது பாவகம் என்பது கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், கௌரவத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். 11வது ஸ்தானம் லட்சியத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம், லாபஸ்தானமாகவும் விருப்பஸ்தானமாகவும் பார்க்கக்கூடிய ஸ்தானங்கள். இந்த 4 ஸ்தானங்கள் ரொம்ப முக்கியமான ஸ்தானங்களா பார்க்கப்படுது. ரொம்ப பெரிய பொருளாதாரத்தை ஈட்டி தரக்கூடிய ஸ்தானங்களா பார்க்கப்படுது. ஏன்னா போன தடவை வந்து லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லிட்டு வந்து 1, 5, 9 வந்து ஸ்தானங்களுக்கு உண்டான தசாபுக்திகள் அது வந்து நல்ல விதமான பலனை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னேங்க. இதுல என்னடா உபதேஸ்தானம்னு சொல்லிட்டு அதுக்கும் சொல்றீங்களே அப்படின்னு நினைக்கலாம். ஒரு புரிதல், அடிப்படை புரிதல் வரணும். லக்ஷ்மி ஸ்தானம்னு சொன்னது வேற, உபதேஸ்தானம் என்பது வேறு. 1, 5, 9 பாவகங்கள் எத்தகைய பலனை செய்தும் என்றால், பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையிலும் பாக்கியத்தின் அடிப்படையிலும் தரக்கூடிய செல்வ நிதியை பற்றி வந்து நாம் அதில் பேசணும், நம்ம லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்ற மாதிரி. ஆனால் உபதேஸ்தானம் என்பது முழுக்க முழுக்க ஜீவனத்தால் வெற்றியை தரக்கூடிய ஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னே சொல்லுவாங்க உபதேஸ்தானத்தை. ஸோ அத்தகைய வெற்றியை ஈட்டி தரக்கூடிய ஸ்தானமானது ரொம்பவுமே முக்கியமான ஸ்தானமாக வந்து ஜோதிடத்தில் நம்ம வந்து பார்க்கிறோம். இந்த ஜோதிட சாஸ்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா பல ரிஷிகள் உண்டு. ஒவ்வொரு ரிஷிகளுமே வந்து ரொம்ப முக்கியமான ஸ்தானம், எந்த காலகட்டத்திலுமே வந்து செயல்படக்கூடிய பாவகமாகவும் ஒரு முக்கியமான விஷயமாகவும் இந்த உபதேசஸ்தானத்தை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம வந்து ஒரு யோகத்தை பற்றியும் நம்ம பேசியிருந்தோம், வசுமதி யோகம்னு சொல்லிட்டு ஒன்று பேசியிருந்தோம். அதில் சொல்லப்பட்டிருக்கிறதும் இது சிமிலியரான விஷயம்தான்.
அத்தகைய ஸ்தானத்தில் கோள்கள் நின்று தசாவை நடத்தும் பொழுது ரொம்பவுமே வந்து பலமா வந்து செயல்படுது. இப்போ ஒரு உதாரண ஜாதகத்தோட வந்து சொல்லலாமேன்னு சொல்லிட்டு தான் வந்து முதல்ல வந்து உதாரண ஜாதகத்தை போட்டிருக்கேன். இவர் வந்து ரொம்ப பெரிய தொழிலதிபர், பெயர் குறிப்பிடல நான். இவருடைய ஜாதகத்தில் வந்து பாத்தீங்கன்னா லக்னமானது கும்ப லக்னமாக இருக்கின்றது. சரி, நம்ம டைரக்டா வந்து உபஜயஸ்தானத்துக்குள்ள போவோம். மூணாம் அதிபதி 9வது ஸ்தானத்துல இருக்காரு. ஆறாம் அதிபதி 7வது ஸ்தானத்துல இருக்காரு. ஆனா வந்து ஆறாம் அதிபதி பாவக கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா 6லயே இருக்கிறார். சாரி, ஆறாம் இடத்துக்கு உண்டான அதிபதி வந்து 12ல இருந்து 6 பாக்குறாரு. 6ல வந்து குரு வந்து பாத்தீங்கன்னா பாவக கட்டத்துல வந்து 6ல தான் இருக்காரு. 10ஆம் அதிபதியான செவ்வாய் 9ல் இருக்காரு. ரைட்டுங்களா? 9வது ஸ்தானத்துல 10ஆம் அதிபதி இருக்காரு. ஆனா 10ல ராகுவும் சனியும் இருக்கு. 11ல் வந்து பாத்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சூரியன் இருக்கு. ஸோ இது வந்து ஜாதக அமைப்பு. ஆறாம் அதிபதியான சந்திரன் வந்து 12ல சுயச்சாரம் வாங்கியிருக்காரு. அவர் 6ஆம் இடத்தை பார்க்கிறார் வேற. மூணாம் அதிபதி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ராகுடைய நட்சத்திரத்துல 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுடைய நட்சத்திரத்துல இருந்துகிட்டு அவர் என்ன பண்றாருன்னா 3ஆம் இடத்தை வந்து சொந்த இடத்தை வந்து பார்க்கிறார். பொதுவாகவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கேந்திர ஸ்தானங்களான 1, 4, 7, 10 ஸ்தானங்களில் ராகு கேதுக்கள் வந்து ரொம்பவே நல்லது பண்ணும். அதுல இவருக்கு பாருங்க 10ல வந்து ராகு இருக்கு. அப்போ 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம், கௌரவஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்கு ராகுடைய பலிதமானது முழுமையாக கிடைக்கப்பெறுது. 10ஆம் அதிபதியும் அவருடைய சாரத்தையே வாங்கியிருக்கார், ராகுடைய சாரத்தையே செவ்வாய். அங்கதான் வந்து சனியும் இருக்கு. சனி வந்து 6ல் நிற்கக்கூடிய சனி சுயச்சாரம் வாங்கியிருக்கு. சனி வந்து சொந்த நட்சத்திரத்துல இருக்கு. சொந்த நட்சத்திரத்துல இருந்து தன்னுடைய சொந்த பாவகமான 12வது ஸ்தானத்தை வந்து பார்க்குது. 12வது ஸ்தானம் என்பது விரயஸ்தானம் அப்படின்றது மட்டும் கிடையாது, பெரிதளவுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஸ்தானமும் 12வது ஸ்தானத்தை தான் சொல்றது. விரயஸ்தானம்ன்றது ஒரு தொழிலில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா பணத்தை விரயம் செய்ய வேண்டும். இவர் எதை சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் அதிபதி வந்து ராகுடைய நட்சத்திரத்துல இருக்காரு, ராகு சனி கூட சேர்ந்து இருக்காரு, சனி சுயச்சாரம் வாங்கியிருக்காரு. அப்படின்ற பட்சத்துல இவர் வந்து பெரிதளவில் ரொம்பவுமே பெருசாக இன்வெஸ்ட் பண்ணுறாரு. எதில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருடைய கம்பெனி வந்து யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் லிமிடெட்னு சொல்லிட்டு இருக்கு. ஸ்பிரிட்ஸ்னாலே வந்து போத வஸ்து இல்லையா, அதாவது ட்ரக்ஸ், அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ராகுடைய காரகத்துவம் சரியா போகுது. அதே மாதிரி இவருக்கு வந்து ஜனனகால ஜாதகத்தில் வந்து சந்திரனானவர் சுயச்சாரம் வாங்கியிருக்காரு. முதல்ல வந்து ஆரம்பிக்கிறதே வந்து இவருக்கு வந்து சந்திர மகாதசை வந்து ஆரம்பிக்குது. சந்திரனுடைய தசையில ஆரம்பிச்சு இவருக்கு அடுத்தடுத்து வர்ற தசாலாம் பாருங்க. சந்திரனுக்கு அடுத்து வந்து செவ்வாயுடைய தசை வரும், செவ்வாய்க்கு அடுத்து ராகுடைய தசை வரும். செவ்வாய் வந்து 10ஆம் அதிபதி, 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சாரத்துல வாங்கியிருக்காரு. ராகுக்கு அடுத்து குரு வரும். குரு ஏற்கனவே சொன்னோம் ஆறாம் இடத்துல தான் இருக்காரு பாவக கட்டத்துல. குரு வந்து பாத்தீங்கன்னா கூட வந்து கேதுவுடைய நட்சத்திரத்துல இருக்காரு, அவரும் கேந்திரத்துல தான் இருக்காரு கேதுவும். குரு வந்து எந்தெந்த ஸ்தானாதி அதிபதினு பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் ரொம்ப பெரிய பொருளாதாரத்தை ஈட்டி தரக்கூடிய ஸ்தானத்தில் வந்து இருக்காரு. வெற்றி ஸ்தானம்னு பலதரப்பட்ட தடைகளை தாண்டி வெற்றி பெறுகிறார். குருவுக்கு அடுத்து வந்து சனியுடைய தசா காலம் வரும். சனியும் வந்து 12ஆம் அதிபதி லக்னாதிபதி, அவர் 10வது ஸ்தானத்துல இருக்காரு சுயச்சாரம் வாங்கி. அவரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து 10ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்துல இருந்து தசா நடத்துறாரு. அதன் பிறகு புதன் வந்து வர்றாரு. புதன் வந்து அஷ்டமாதிபதி, 5க்கும் 8க்கும் அதிபதி. இவர் 8ஆம் இடம்ன்றது வந்து பிறருடைய பணம், பிறருடைய வருமானம். 8ஆம் இடம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தருடைய பணம், தவறான தொழிலில் ஈடுபடுறது, அதாவது கூட்டு தொழில் வருமானம், அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவருடைய பணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமானது 8வது பாவகம். அந்த ஸ்தானாதிபதி 11வது ஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்காரு. அவரை வேற வந்து குரு வேற பார்க்கிறாரு. 11ஆம் இடத்த அதிபதியே வந்து குரு வேற பார்க்கிறாரு. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், அவரும் வந்து பரிவர்த்தனை யோகத்துல வந்து அமர்ந்திருக்காரு. குருவோடும் சூரியனும், குருவும் சூரியனும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல இவருடைய ஜாதகமானது முழுக்க முழுக்க பொருளாதாரத்தை மையப்படுத்தியே வந்து செயல்படுது. அது மாதிரி செயல்படும் பொழுது இவருக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பொருளாதாரத்தை வந்து ஈட்டி தருது. இதுல அது மட்டுமே இல்லாம என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதுன்னா, இவர் வந்து போய் 6ஆம் இடம் இயங்கும் பொழுது கடன் வந்து பெரிதளவில் வந்து கடன் வாங்குறாரு, எல்லாமே பண்றாரு, தொழிலில் வந்து ரொம்ப இன்வெஸ்ட் பண்றாரு, ரைட்டுங்களா? இதுல வந்து ஆறக்குடையவன் வந்து 12ல இருந்து சுயசாரம் வாங்கி வந்து பார்க்கறாரு. 12ஆம் அதிபதியான லக்னாதிபதியும் 12ஆம் அதிபதியான சனி வந்து 12ஆம் இடத்தில் பார்ப்பதால் இவர் வந்து ரொம்ப பெரிய தொழிலில் வந்து ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. இன்வெஸ்ட் பண்ணி நிறைய விஷயங்களை சம்பாதிக்கிறாரு. சம்பாதிச்சு வந்து பெரிதளவில் வந்து உயர்றாரு. 11ஆம் இடத்தில் வந்து சூரியனானவர் அமர்ந்து 7 குடையவன் அமர்வதால் இவர் வந்து ஒரு ஒரு பதவியும் வகிக்கிறாரு. பலதரப்பட்ட பதவிகளும் வகிக்கிறாரு. இவர் கவர்மெண்ட் சார்ந்த பதவியே வகிக்கிறாரு. வகிச்சு வந்து இவ்வளோ உயர்நிலைக்கு கொண்டு போகுது இந்த உபஜயஸ்தானமானது. நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் வந்து ஒழுக்கமோ எதுவுமோ வந்து சம்பந்தப்படவில்லை. அது ஒரு தெளிவான புரிதலுக்கு வரணும். ஏன்னா 5, 9 ஸ்தானங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து பாக்கியத்தையும் பூர்வ புண்ணியத்தையும் அடிப்படையில் தரக்கூடிய பொருளாதாரம். இது வந்து உபஜயஸ்தானம் என்பது வெற்றியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இவருடைய ஸ்தானத்துல அப்படி ஒரு அமர்வு வந்து இல்லை என்பதால் இதுல வந்து பொருளாதாரம் இருக்கே தவிர்த்து வந்து ஒழுக்கமானது வந்து கொஞ்சம் குறைந்தே தான் காணப்படுது. அதனால இவர் வந்து ரொம்ப உயர்நிலைக்கு போனாலும் கூட 1, 5, 9 ஸ்தானங்கள் சரியா இல்லாததால என்ன ஆகுதுன்னா இவர் நிறைய சர்ச்சையிலையும் பிரச்சனைகளையும் சிக்கிறாரு. இருந்தாலும் கூட இவர் வந்து எல்லாராலையும் வந்து அடையாளம் பார்க்கப்படுற ஒரு ஆளாக தான் இருக்காரு இன்றளவும், ரைட்டுங்களா? ஸோ இந்த உபஜயஸ்தானம் என்பது ரொம்ப பெரிய உயர்நிலைக்கு வந்து கொண்டு போகுது ஒரு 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 ஒருத்தருடைய ஜனன ஜாதகத்தில் இப்படி ஒரு அமர்வு இருப்பதால். ஸோ இந்த உபஜயஸ்தானங்களில் இருக்கக்கூடிய ஸ்தானாதிபதிகள் அந்த ஸ்தானத்திற்கூடவே வந்து தொடர்பானது ஏற்படுது. 3, 6, 10, 11 ஸ்தானாதிபதிகள் அந்த ஸ்தானத்துக்குள்ளவே தொடர்பானது ஏற்பட்டு தசாபுக்தியும் நடத்தும் பொழுது ரொம்ப பெரிய உயர்நிலைக்கு கொண்டு போகும் என்பதில் ஐயமில்லை. உடனே கேட்கலாம், இவருடைய ஜாதகத்துல அப்படி இருக்கு, மற்றவர்களுக்கெல்லாம் வந்து உயர்நிலைக்கு கொண்டு போகுமா போகாதா அப்படின்னுட்டு கேட்கலாம். இவருக்கு இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பானது அத்தகைய ஜாதக அமைப்பா இருக்கிறதால இவரை வந்து ரொம்ப பெரிய நிலைக்கு கொண்டு போகுது. மற்றவர்களுக்கும் கூட வந்து காலதேச வர்த்தமானத்திற்கு ஏற்றாற் போல் அவரவருடைய பொருளாதார நிலையிலிருந்து உபதேஸ்தானாதிபதிகள் தசாபுக்திகள் நடத்தும் பொழுது அடுத்த நிலைக்கு கொண்டு போகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. உடனே வந்து இவருக்கு கோடீஸ்வரனாகிறாரு, பல கோடியை சம்பாதிக்கிறாரு, எல்லாம் பண்றாரு, எனக்கு வரைக்கும் ஏன் நடக்கலையே அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாம் வேண்டாம்.
ஏன்னா அவரவர் சூழலுக்கு ஏற்றாற் போல் ஒரு சிலருக்கு வந்து சாப்பாட்டுக்கே வந்து வழி இல்லாமல் இருப்பாங்க. அவர்களுக்கு வந்து சாப்பாடும் கிடச்சி சொந்த வீடும் கிடச்சிச்சுன்னா அதுவே ரொம்ப பெரிய வெற்றியாக தான் நம்ம பார்க்கணும். அப்படிப்பட்ட உபஜயஸ்தானங்கள் நிச்சயமாக மாற்று கருத்தின்றி நல்ல நிலைக்கு கொண்டு போகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற எதனா தலைப்பு வந்து உங்களுக்கு பேசணும்னு இருக்குன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.